ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தம்பி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். ஆனால் நம்ம வந்து சேவலுக்கு வந்து நிறைய தயார் பண்ணுறோம். ஸோ இது வந்து கொஞ்சம் ஈஸி மெத்தடாக இந்த ஜிம்மில் யூஸ் பண்ணுற சப்ளிமெண்ட்டை வந்து நம்ம பயன்படுத்தி சேவல் கோழிகளை தயார் பண்ணலாமா, சப்ளிமெண்ட் சேவல் கோழிங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இந்த அனுபவம் கொஞ்சம் இருக்குது, அதனால் நான் உங்களுக்கு தைரியமாக பதில் சொல்கிறேன். பட் இதில் நான் சொல்கிறது எல்லாமே என்னோட சொந்த கருத்து தான். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த சப்ளிமெண்ட்டை வந்து சேவல் கோழிங்களுக்கு கொடுக்கலாமா வேண்டாமான்றதை பற்றி கொஞ்சம் விவரமாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாக இந்த சப்ளிமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் சப்ளிமெண்ட் இருக்குது. ஒன்று இந்தியன் ப்ராடக்ட், இன்னொன்று இம்போர்ட்டட் ப்ராடக்ட். ஸோ இது வந்து சப்ளிமெண்ட்டுக்கான வீடியோ கிடையாது. ஒருத்தர் கொஸ்டின் கேட்டதுனால அதில் ஆன்சர் பண்ணுறேன். இது முழுக்க முழுக்க கோழி சம்மந்தப்பட்ட விஷயந்தான். ஸோ இதில் வந்து ரெண்டு ப்ராடக்ட் இருக்குது, இந்தியன் அண்ட் இம்போர்ட்டட். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே கலந்துருக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு ஒர்க் அவுட் பார்ட்ஸ்க்கு ஒரு ஒரு ப்ரோட்டீன்ஸ் வரும். ஆப்ஸ்க்கு தனியாக வரும், மசில் பில்டுக்கு தனியாக வரும், வெயிட் கெயினுக்கு தனியாக வரும், வெயிட் லாஸ்க்கு தனியாக வரும். இந்த மாதிரி அதுக்கும் பூஸ்டர் மாதிரி ச சில கிரியேட்டின்ஸ் இந்த மாதிரியெல்லாம் கூட வரும். ஸோ இந்த மாதிரி ப்ராடக்டை வந்து ஒரு காலத்தில் நானும் எடுத்துகிட்டு இருந்தேன், நான் ஒர்க் அவுட் பண்ணுற காலத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணும்போது நம்ம அந்த ஃபோட்டோ கூட காட்டுறேன் பாருங்கள். பக்கத்தில் இருக்கிறவர் தான் வந்து என்னை வந்து என்னோட எப்படி சொல்கிறது சப்போர்ட்டர், எனக்கு பேலன்ஸாக என் கூட பார்ட்னர் மாதிரி இருப்பார். அவர் வந்து வெயிட் லிஃப்டர். நான் வந்து கொஞ்சம் இந்த பாடி பில்டிங் மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வந்து அது வந்து நான் க்ரோ ஆகிற டைம் தான். ப்ராப்பராலாம் ஷேப் இருக்காது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, க்ரோ ஆகிற டைம். அப்போ இந்த சப்ளிமெண்ட்டும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்த காலகட்டம் தான். அப்போ பார்த்தீங்கன்னா நான் நிறைய ப்ராடக்ட் எடுப்பேன். எடுக்கும்போது அதுக்கு பூஸ்டராக சில கிரியேட்டின் சம் அதர் ப்ராடக்ட் கூட எடுக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு கட்டத்தில் யோசிக்க ஆரம்பிச்சு கொஞ்சம் நல்லா பில்ட் ஆச்சு, கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ஈஸியாச்சு, ரெப்புடேஷனாக கொஞ்சம் அதிகமாக போச்சு. அப்படின்னும் போது சரி இந்த மாதிரி இவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்குது, எல்லோரும் யோசிக்கிற மாதிரி தான் நானும் யோசித்தேன். இதை நம்ம சேவல் கோழிங்களுக்கு கொடுத்து களம் பார்த்தா எப்படி இருக்கும், கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும், சுறுசுறுப்பாக களத்தில் செயல்படும் அப்படின்னு நினைக்கிறப்போ ஒரு விஷயத்தை யோசித்தேன். இந்த ப்ராடக்ட் நம்ம சாப்பிட்றோம், இதில் இவ்வளோ கழிவுகள் உட இது உடம்புக்குள்ளே போனதுக்கப்புறம் இப்படி பிரியுது, இவ்வளோ குளுக்கோஸ் இருக்குது, இவ்வளோ இந்தந்த பொருள் இருக்குது, இவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது, இவ்வளோ பொட்டாசியம் இருக்குது. ஸோ இதெல்லாம் இந்தந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் இதில் இவ்வளோ இவ்வளோ கழிவுகள் வெளியே வரும். இந்த கழிவுகள் கரெக்டாக நம்ம வெளியேற்றணும். ப்ரோ இந்த மாதிரி சப்ளிமெண்ட் எடுக்கிறவங்க கரெக்டாக அந்த கழிவுகளை வெளியேற்றணும். அப்படி தங்கிருச்சுன்னா அது ஸ்டோனாக மாறிடும். எக்ஸாம்பிள் கிரேட்டின். கிரேட்டின்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா கால் ஸ்பூன் தான் சாப்பிடணும். அதை வந்து அது சாப்பிடும்போதே இவ்வளோ லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு குடிக்கணும்னு இருக்குது. தண்ணி குடிக்கணும், யூரின் எடுக்கணும், தண்ணி குடிக்கணும், யூரினை வெளியேற்றணும். இப்படி பண்ண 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 என்ன ஆகணும் பார்த்தீங்கன்னா அந்த வேஸ்டேஜ் வந்து அந்த லிவரில் நிற்காது, வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். இன்கேஸ் அப்படி விட்டுட்டிங்கன்னா நின்றுச்சுன்னா அது ஸ்டோனாக மாறிடும். சம் ஏதோ அடைப்பு வரும், ஏதோ ஒரு இஷ்யூ நடக்கும். அப்படின்னும் போது இது சேவல் கோழிங்களுக்கு சாத்தியமா அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம வந்து நமக்குன்னு யூரினுக்கு தனி பார்ட்ஸ் இருக்குது, சேவல் கோழிங்களுக்கு அது கிடையாது, மோஷன்ல ஏதாவது கலந்து வரும். அப்படின்னும் போது இந்த கழிவுகள் கண்டிப்பாக லிவரில் நிற்கும். நின்றுச்சுன்னா அப்போ லிவர் வீக்கமாகும், லிவர் டேமேஜ் ஆகும், சேவல் கோழி நம்மளை விட்டு போயிடும், களம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சதுக்கப்புறம் நானும் ஸ்டாப் பண்ணிட்டேன். நான் என் கோழிங்களுக்கு ஆக்சுவலாக கொடுக்கவே இல்லை. நான் யோசிச்சதை பற்றி யோசிச்சு கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்புறம் எனக்குன்னு நான் ஒர்க் அவுட் பண்ணும்போது எனக்குன்னு சில ப்ராடக்டை நானே ரெடி பண்ணிக்கிட்டேன். நேச்சுரல் நேச்சுரலான பொருளை வச்சு இப்போ நம்ம எப்படி தயார் மாவு ரெடி பண்ணுறோம் அந்த மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதில் எனக்கு என்னென்னா கொஞ்சம் கம்மியான ரிசல்ட்டு, பட் பர்மனெண்ட்டான ரிசல்ட்டு. நான் ஒரு மாதம் ரெண்டு மாதம் போகலன்னா கூட என்னோடய ஷேப் அப்படியே இருக்கும், கொஞ்சம் அந்த பவர் அப்படியே இருக்கும். பட்டு சப்ளிமெண்ட்னு வரும்போது ஒரு கட்டத்தில் என் கூட ஒரு என் கூட ஒர்க் அவுட் பண்ணவர் நல்லா பில்டு பண்ணார், என்னோட பயங்கரமாக இருப்பார் ஆள். ஒரு டைஃபாய்டு வந்து படுத்துட்டு வந்ததுக்கப்புறம் டோட்டலாக மாறிட்டார். ஸோ அது வந்து கரெக்டாக கண்டினியூ பண்ணணும், விட்டுட்டா போயிடுச்சு அப்படின்னும் போது. பட் நான் வந்து நேச்சுரலாக தானியங்களை வச்சு இந்த மாதிரி பொருள்களை வச்சு வாரத்துக்கு ஒரு வாட்டி ப்ரோட்டீன் நான்வெஜ் எடுக்கிறது இந்த மாதிரிலாம் கலந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணதுனால எனக்கு நான் மூணு நாலு மாதம் விட்டதுக்கப்புறமும் எனக்கு அந்த பவர் அப்படியே இருந்துச்சு. ஸோ நேச்சுரலாக இல்லாததான் நமக்கு இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலில் கிடைக்க போகுது. சைடு எஃபெக்டே இல்லாத நேச்சுரல் ப்ராடக்ட்டு கொஞ்சம் லேட்டாக ஒர்க் அவுட் ஆகும், பட் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக கொண்டு வர சப்ளிமெண்ட் வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு பூஸ்ட் பண்ணும், சீக்கிரமாக பில்டு பண்ணும். பட் எவ்வளோ சீக்கிரம் வருதோ அவ்வளோ சீக்கிரம் ஒரு அம்மை நோய் போட்டால் கூட போயிடும். அப்படின்ற ப்ராடக்ட் எதுக்கு நம்ம எடுக்கணும், எதுக்கு நம்ம வந்து சேவல் கோழிங்களுக்கு கொடுத்து நான் லிவரை வீக்க வச்சு நாசம் பண்ணணும்னு சொல்லிட்டு கைவிட்டு நமக்குன்னு ஒரு அரைச்சி வச்சாச்சு. அதே மாதிரி சேவல் கோழிங்களுக்கு தயார் மாவுன்னு ஒன்று இருக்குது. அதில் இல்லாத ஒரு சத்து எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் சப்ளிமெண்ட்லேயுமே கிடையாது. ஸோ இதை மைண்டில் வச்சுட்டு இயற்கையாகவே வளரக்கூடிய உயிர்களை இயற்கையாகவே வளங்க, இயற்கையாகவே தயார் பண்ணுங்க, இயற்கையாகவே சண்டை விடு களம் பாருங்க. ஸோ இந்த மாதிரி இயற்கையாக பண்ணும்போது என்ன நமக்கு ஒரு பெனிஃபிட்டு அப்படின்னா, ஒரு ஆர்டிஃபிஷியல் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு ரெண்டு சண்டை மூணு ச மூணு களம் ரெண்டு களம் அப்படி பறக்கும்போது அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அதுக்கு அந்த சைடு எஃபெக்ட் காட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த லிவர் வீங்க ஆரம்பிச்சிடும், உடலில் இருக்கிற பிரச்சனை ஆரம்பிக்கும், இறந்துரும்.
அது அதே நம்ம நேச்சுரலாக பண்ணுறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ராங் அந்த பவர் எப்பவுமே அப்படியே இருக்கும். அது என்ன ஆகும்னா அந்த களம் பறக்க நீங்கள் கூடுதலாக கூட களம் விடலாம், அடுத்த தலைமுறைகளை உருவாக்கி போகும், உருவாக்கி வச்சுக்கலாம். ஸோ ஆர்டிஃபிஷியலாக நம்ம எனக்கு வந்து களம் பறந்தால் போதும், பேர் எடுத்தால் போதும், நான் வந்து எனக்கு நேம் தான் முக்கியம், அந்த சேவல் மேலே எனக்கு கருணை கிடையாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணி சீக்கிரமாக களம் பார்த்து சீக்கிரமாக ரிசல்ட் எடுத்து பேர் எடுத்துகிட்டு போகலாம். பட் அடுத்த தலைமுறைகளை நீங்கள் அதே லைனில் உருவாக்க முடியாது. பட் நேச்சுரல் பொருள்னும் போது நீங்கள் அந்த வம்சாவளியை தொடர்ந்து கொண்டு வரலாம், தொடர்ந்து நீங்கள் களம் பார்க்கலாம், தொடர்ந்து வீரியமாக இருக்கலாம். ஸோ இதை வந்து இதில் இருக்கக்கூடிய விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். எப்போவுமே இயற்கை இயற்கை தான், ஆர்டிஃபிஷியல் ஆர்டிஃபிஷியல் தான். ஓகேங்களா? ஆர்டிஃபிஷியலில் குயிக் ரிசல்ட் இருக்கும், பட் ஸ்டாண்டர்டாக இருக்காது. நேச்சுரல் ப்ரோ ப்ராடக்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே பவரும் இருக்கும், ஸ்ட்ராங்கும் இருக்கும், ஸ்டாமினாவும் இருக்கும், லாங்காக இருக்கும், எப்போவுமே இருக்கும், பர்மனெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நேச்சுரலான ப்ராடக்ட்டுக்கு மட்டுமே நீங்கள் என்கரேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ராடக்ட்டுக்கு என்கரேஜ் பண்ணி ஊசி அடிக்கலாமா, மாத்திரை போடலாமா, சப்ளிமெண்ட் கொடுக்கலாமான்றதை கைவிட்டுருங்க. ஸோ என்னுடைய தாழ்மையான கருத்துக்கு தான் இது, என்னுடைய சொந்த கருத்தும் கூட. நம்ம இது வந்து ஒரு கலை, வீர விளையாட்டு, இதை வீரமாக தான் போகணும், கோழைத்தனமாக நம்ம போகக்கூடாதுன்னு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோலேயே சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பொருளை நீங்கள் உற்பத்தி பண்ணுறீங்க, அதை வச்சு நீங்கள் களம் பார்க்குறீங்க, பேர் எடுக்கிறீங்க, உங்களுக்கு அது பேர் எடுத்து கொடுக்குது, தன் உயிரை பணையை வச்சு களம் பறந்து உங்களுக்கு ஒரு பேர் எடுத்து கொடுக்குதுன்னா அதோடைய வம்சாவளி தலைமுறையை உருவாக்குங்களே தவிர, உருவாக்கி வச்சுக்கணுமே தவிர நம்ம அதை அழிக்கக்கூடாது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃபுட்டுக்கு கவனத்தை செலுத்தாமல் நேச்சுரலாகவே நீங்கள் நேச்சுரல் பொருளுக்கே கவனத்தை செலுத்தி இதை வந்து மேன்மேலும் நீங்கள் வளர்க்கணுன்றது தான் என்னுடைய கருத்து, என்னுடைய ஆசையும் கூட. நானும் அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் அதான் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.